மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து அமானுஷ்யம் மட்டுமல்ல, Aanmeegam மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தையும் சொல்லி வருகிறேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு, அதாவது ஒரு மனிதன் எத்தனையோ சாபங்கள், எத்தனையோ சாபங்கள் குருவினால் மட்டுமல்ல, எத்தனையோ சாபங்களை அவன் வாழ்வில் தெரிந்தோ தெரியாமலோ அவன் சந்தித்து விடுகின்றான். அதிலும் சாபத்திலேயே மிக கொடுமையான சாபம் பெண் சாபம். ஒரு நிகழ்வு. இதனை இந்த கதையை கேட்பதே புண்ணியம். கேட்பது மட்டுமல்ல, பார்ப்பதும் புண்ணியம்தான். காரணம், என் அன்னை ஒரு யக்ஷினியினுடைய கண்ணீர் கதை தான் இது. ஒரு யக்ஷியினுடைய கண்ணீர் கதை. என் அன்னை பராசக்தி பத்ரகாளி வழங்கியது ஒரு நிகழ்வு. தனக்கு துரோகம் இழைக்கப்பட்டவனை ஒரு பிறவி மட்டுமல்ல, அடுத்த பிறவியிலும் காத்திருந்து அழித்து ஒழித்த ஒரு நீலி. சொல்வாங்கல்ல இன்னைக்கும், பாரு நீலி கண்ணி வடிக்கிறார் என்று. அந்த நீலி அவளைத்தான் யக்ஷி என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஒரு நிகழ்வு. அடர்ந்த வனம், அடர்ந்த வனம். அந்த வனத்திலே ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்திலே ஒரு யக்ஷினி. அந்த யக்ஷினி எப்படி இருக்கின்றார்? தன்னுடைய இடுப்புல ஒரு குழந்தையை வச்சிருக்கார். தன் இடுப்புல ஒரு குழந்தையை வச்சுட்டு காத்திருக்கின்றார். எட்டி பார்க்கின்றார், உற்று பார்க்கின்றார், நினைத்து பார்க்கின்றார். வருவான், இன்று வருவான், நாளை வருவான், வராமல் மட்டும் போக மாட்டான் என்று ஒரு பிறவி மட்டுமல்ல, ஒரு ஜென்மம் மட்டுமல்ல, ஜென்ம ஜென்மமாய் காத்திருக்கின்றார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு உள் உணர்வு சொல்கின்றது, வந்துவிட்டான், வந்து கொண்டிருக்கின்றான், எல்லையை மிதித்து விட்டான். யார் அது? பின்னோக்கி போக வேண்டும். அந்த யக்ஷினி அங்கே சொல்லக்கூடிய பழையனூர், பழையனூர் திருவாலாங்காட்டு ஆலயத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பழையனூர், பழையனூர் யக்ஷியைத்தான் நான் சொல்கின்றேன். தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி, தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை எதிர்த்து, அந்த கொடுமையை எதிர்த்து, தன்னை நம்பியவன் தனக்கு செய்த துரோகத்தை எதிர்த்து எவ்வளவு ஆசை ஆசையா நான் திருமணம் பண்ணினேன், எவ்வளவு ஆசை ஆசையாக கணவனோடு வாழ்ந்தேன், எவ்வளவு நம்பிக்கையோடு இவனோடு நான் வந்தேன், என்னை அழித்து விட்டானே, என்னை மட்டுமல்ல என் சகோதரனையும் கொன்று விட்டான். விடமாட்டேன் விடமாட்டேன் கதறுகின்றாள், கண்ணீர் சிந்துகின்றாள், அலறுகின்றாள். எங்கு அந்த ஆலயத்திலே திருவாலங்காட்டிலே இருக்கக்கூடிய அந்த பத்திரகாளியை முன்பு ஆங்காரியாக ஓங்காரியாக அலறி நிற்கின்றான். அப்போ சொல்ற அம்மா பத்திரகாளி, மகளே இந்த ஆங்காரம் வேண்டாம் அம்மா, இந்த கோபம் வேண்டாம் தாயே, விட்டுவிடு, புண்ணிய லோகத்தை நோக்கி நான் உன்னை நகர்த்தி விடுகின்றேன் என்று அந்த பத்திரகாளி சொல்லிய போது, அம்மா வேண்டாம் தாயே, என்னுடைய ஆன்மா என் மனசு சந்தோஷம் ஆகணும்னா அவனை பழி தீர்க்க வேண்டும். மகளே கவலைப்படாதே, காத்திரு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை இருப்பான் என அந்த காளி சொல்ற வார்த்தைக்காக அந்த ஆலமரத்திலே யக்ஷி காத்திருக்கின்றார். அருமையான ஒருவர் அவர். அதாவது நான் பின்னோக்கி நகர்கின்றேன். வேதம் தெரிந்து கொண்ட ஒரு மனிதன் அங்கு வருகின்றான். அங்கு ஒரு வீடு பார்த்தீங்கன்னா அரண்மனை, அத்தனை பேரும் குவிந்திருக்கின்றார்கள். ஒருவருக்கு ஒருவரை நோக்கி பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்றார்கள். என்ன காரணம்? அவர் காசி சென்று வந்திருக்கின்றார். அந்த காசியிலே கொண்டு வந்த கங்கையை அங்கு இருப்பவர்களுக்கெல்லாம் விநியோகம் தருகின்றார். யோசித்து பார்க்கின்றார், காசி சென்று வந்தால் அவ்வளவு செல்வ செழிப்போடு வாழலாமா, உயரும் புகழோடு வாழலாமா, ஏன் நாம் செல்லக்கூடாதா? அவரை அணுகின்றார். எனக்கும் ஆசை காசி செல்ல வேண்டும். தம்பி, இந்த இளம் வயதிலும் இப்படி ஒரு ஆசையா, பக்தியா? இல்லைங்க ஐயா, இந்த பெருமையை நான் அடைய வேண்டும் என்று அவர் கூறிய பொழுது அவருடைய உள் மனதை புரிந்து கொள்கின்றார். அவர் ஒரு நல்ல ஜோதிடரும் கூட அந்த சுவாமிஜி, வினையை யாரால் தடுக்க முடியும் என்று கூறி காசிக்கு செல்வது அவர் எளிதல்ல. இன்றெல்லாம் விமானத்தில் ஒரு 2.5 மணி நேரத்தில் போயிட்டு வந்துடலாம், ஒரு 2 நாட்கள் இறை பயணம் செய்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அன்றைய காலம் காசி செல்வதே கையில் வாக்கிரிசி வாங்கி செல்வது போன்றதா இருந்தாலும் அவர் சொல்கின்றார், மிக கடுமையான போராட்டம், இயற்கையை எதிர்த்து வனத்தை எதிர்த்து கடுமையான போராட்டம் எடுத்துதான் காசி சென்று வர முடியும் என்று கூறிய பொழுது அவர் கலங்கவில்லை. சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் காசி செல்கின்றார். ஊழ்வினை அங்கு அழகான ஒரு இல்லறம், அங்கு தங்குகின்றார். அங்கிருக்கின்ற ஒரு பெண்ணின் மீது ஆசை கொள்கின்றார். இவளை அடைந்து விட வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றான். அவளுக்கு அவர் அந்த தந்தை ஒரு வேத விற்பனர். தன் அழகான மகளை, அறிவான மகளை அவனுக்கு நம்பிக்கையின் பேரில் திருமணம் செய்து விடுகின்றார். இவன் சிறப்பானவன், வீரன், கண்டிப்பாக இவன் தென்புலத்தான். எப்படியும் இந்த நம்மளுடைய அருமை மன பெண்ணை இவன் காப்பான் என்ற நம்பிக்கை. அவனோடு அவருடைய மைத்துனர், அந்த பெண்ணுக்கு ஒரு சகோதரன், அவனும் சொல்கிறார், இது நல்லவராக தெரிகிறாரப்பா, நம்ம அக்கால கொடுத்தரலாம் இவருக்கு என்று கூறிய பொழுது திருமணம் நடைபெறுகின்றது. காலம் கடிகின்றது. பொன்னையும் பொருதியும் தன்னுடைய அவிவேகத்தினால அறிவினால நிறைய சம்பாதிச்சிடறான். ஆனா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இவனுக்கு திருமணம் நடந்து விடுகின்றது. மனைவியிடம் சொல்கின்றான், உறவினர்கள் சொல்கின்றான், நான் காசி சென்று வருகின்றேன், வந்து நாம் வளமாக வாழலாம், நலமாக வாழலாம்.
ஊர் மெச்சுகின்றது. இந்த சின்ன வயதில் இவன் காசியை நோக்கி நகர்கின்றானே என்று அவனை வழியனுப்பி வைக்கின்றாள் அவருடைய மனைவி. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவனுடைய மனைவி நினைவு வருகின்றது. இவ்வளவு சம்பாதிச்சிட்டோம், இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டுமா என்று அவன் காசியை நோக்கி நகரத் தொடங்கும் போது போகலாம் என்று நினைக்கின்றான். ஆனால் தடை. இந்த பெண் இங்கு வந்த பையன் இரண்டாம் தரமாக செய்தான். ஆனால் மறைத்து விடுகின்றான் தன்னுடைய திருமணத்தை. முன்னரே நான் ஒரு திருமணமானவன் என்று அவன் மறைத்து பொய் உரைத்து விடுகின்றான். அந்த பெண்ணும் இவன் மீது அவ்வளவு ஒரு அந்யோன்ய பாசம். அப்படி இருக்கின்ற பொழுது இவன் தன் ஊரை நோக்கி நகரம் முற்படுகின்றான். அப்ப அந்த பொண்ணிட சொல்றான், ஊருக்கு சென்று வந்து விடுகின்றேன், வந்து உன்னை அழைத்து செல்கிறேன். அவனுக்கு நம்பவில்லை. ஏன்னா அவன் மனம் தெரியுது, அவ்வளவு ஒரு வேத விற்பனுடைய பொண்ணு தானே. வேண்டாம், நானும் உங்களோடு வருகிறேன். தடுத்து பார்க்கின்றார், உரைத்து பார்க்கின்றார். ஆனாலும் அந்த பெண் உங்களோடு வந்தே தீருவேன் என்கின்றார். அவளோடு துணைக்கு அவருடைய சகோதரனும் வருகின்றார். விதி விளையாடுகின்றது. நிறைய நகை, நிறைய நகை, பொண்ணும் பொருளும் போற்றி தம் பெண்ணை அவரோடு அழைத்து அனுப்பி வைக்கின்றார். வருகின்றார்கள் திருவாலங்காடு எல்லை. அந்த எல்லைக்கு வரும் பொழுது பழையனூர் என்று ஒரு ஊர். அந்த ஊரிலே ஒரு ஓரத்திலே அவர்கள் நிற்கின்றார்கள். ஊரை நெருங்கிவிட்டோம், இவளை அழைத்து சென்றால் ஊர் ஏற்குமா, மனைவி ஒத்துக்கொள்வாளா? அவன் மனம் படாத பாடுகிறது. மனத்துக்குள் ஒரு புயல், என்ன செய்வது, நடுங்கி போகின்றார். குரூரமான எண்ணம், விநாசகாலே விபரீத புத்தி. அவன் மனத்துக்குள்ளே ஒரு அரக்கன் புகுந்து விடுகின்றான். அந்த பொன்னையும் பொருளையும் பார்த்து இதை நம் மனைவிக்கு கொடுத்தால் சந்தோஷம், உறவினர்களுக்கு கொடுத்தால் ஒரு விபரீதமான, இதுதாங்க வாழ்க்கை. ஒரு மனிதன் நன்றான ஒரு வாழ்வு அமைந்தாலும் கூட பேராசை, ராகு புத்தி, கேது அந்தரம் என்று சொல்வார்கள். தன் மனைவி தூங்கும் பொழுது அவளை கல்லை போட்டு அவரை கொடூரமாக கொன்று விடுகிறார்கள். அவருடைய பார்வை இவனை உற்று நோக்குகின்றது. பாவி, உன்னை நம்பி வந்தேனே என்றெல்லாம் கலங்கி போகின்றார். இறந்தும் அவருடைய விழி மூடவில்லை. அக்காளின் சத்தத்தை கேட்டு அருகே வந்த தம்பியும் அவன் கொன்று விடுகிறார். இதுதான் நடந்த நிகழ்வு. தன்னுடைய எதிர்கால நலன் நினைத்து தன்னை நம்பி வந்தவளை அவர் கொன்று ஒழித்து விடுகின்றார். இதுதான் அந்த யக்ஷி காத்திருக்கின்றார். ஆலமரத்தில் அந்த ஊர் மக்கள் யோசிக்கிறார், என்ன புயல் போல் மழை வருமா, என்ன இந்த மரம் இந்த ஆட்டம் போடுகின்றது என்று அவர்கள் கலங்கி போகின்றார்கள். அந்த மரத்திலிருந்து யக்ஷி புறப்பட்டு விட்டார். அழகான பெண்ணாக தன்னுடைய தம்பியை ஒரு குழந்தையாக்கி இடுப்புல வச்சுக்கிட்டார். அங்கேருந்து வருகின்றார், இவனை பார்க்கின்றாள். ஆனா அவனுக்கு ஒரு ஜோதிடம் தெரிந்ததுனால அவன் என்ன பண்றான்னா, ஒரு மந்திரத்தை வசியம் பண்ணி ஒரு குருவாலை தன்னுடைய இடையிலே வைத்துக் கொள்கின்றான். உனக்கு துன்பம் வரும்போது ஒரு பெண்ணால் ஒரு காலத்தில் நீ செய்த சாபத்தின் பாபத்தின் காரணமாக உனக்கு ஒரு உன் உயிருக்கு ஒரு கண்டம், அதுக்கு நான் என்ன செய்வது என்று கேட்டபொழுது ஒரு குருவால் தான் மந்திரம், இது உன் கையில் இருக்கும் வரை யாரும் உன்னை தொல்லை செய்ய மாட்டார்கள், எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது என்று சொல்லவள் அந்த குருவாலை வைத்து வந்து கொண்டிருக்கிறேன். யக்ஷி அவனை நெருங்க முற்படுகின்றால் ஏனோ ஒரு சக்தி அவன் உடலிலிருந்து வெளிப்படுகின்றது, நகர்ந்து விடுகின்றான்.
அவளை தடுத்து நிறுத்துகின்றார். நில்லு நில்லு கணவனே நில்லு. அம்மா யாரம்மா நீ? நான் உன்னை முன்ன பின்ன பார்த்தது இல்லையே, நீ என்னை பார்த்து கணவன் என்கின்றாய் என்று கூறிய பொழுது, நீரே என் கணவன், இதோ உன் குழந்தை. திகைத்து போகின்றான். அவர் ஒப்பாரி வைக்கின்றார். தலைவிரி கோலமாக அங்கு இருக்கின்றவர் ஊர் பெரியவர்களும் சென்று சொல்லுகிறார், இவரே என் கணவன், தவறான பாதையை நோக்கி நடந்து திரும்பி வருகின்றார், எப்படியாவது என் கணவன்கிட்ட சேர்த்து வைக்க மாட்டீங்களா? இதோ இவன் பிள்ளை என்கின்றார். அந்த குழந்தையும் இவனை நோக்கி அப்பா அப்பா என்கின்றது. ஊர் மக்கள் என்ன செய்வது என்று குழம்பி விடுகின்றார்கள். அந்த பெண்ணுடைய நிலையை பார்க்கின்றார்கள். ஆனால் அந்த பெண் அவன் அருகே நெருங்க முடியவில்லை. உடனே என்ன பண்றாங்கன்னா, ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து, அது முக்கியமானவர்கள் ஊர் தலைவர்கள் சேர்ந்து ஒரு 11 பேர் 20 பேர் சேர்ந்து ஒரு குடிசையில இன்னைக்கு இரவு மட்டும் நீ தங்கு, மறுநாள் காலையில நம்ம பேசிக்கலாங்கிற. அவ அழறான், ஐயோ இது ஏதோ ஒரு யக்ஷி போல இருக்கு, சம்பந்தமே இல்லை. அந்த ஜோதிடன் சொன்னான் அல்லவா, உன் உயிருக்கு ஒரு கண்டம் ஒரு பெண்ணால் அது இதுவாக இருக்குமோ? பயத்தில் உடல் நடுங்குகின்றது, வியர்த்து கொட்டுகின்றது. தன்னுடைய வாளை கட்டியாக பிடித்துக் கொள்கின்றார். இருந்தாலும் அந்த ஊர் பெரியவர்கள் அவனை இந்த ரூமுக்குள்ளே அடைத்து யக்ஷியையும் அனுப்பிவிடுகின்றார்கள். தனிமை தனிமை. இரவு வருது, அந்தி மறைகின்ற சூரியன் மறைகின்றான். அந்த பெண் அங்கு வருகின்றார். என்ன சௌக்கியமா என்று கேட்கின்றார். அவன் நடுங்கி போகின்றார். என் சௌக்கியத்தை பற்றி நீ ஏன் கேட்கிற? யார் நீ? தெரியவில்லையா? புரியவில்லையா? எத்தனை ஜென்மம் நீ இழைத்தாய், உன்னை நம்பிதானே வந்த. ஒரு பெண்ணினுடைய சாபம், ஒரு பெண்ணினுடைய வேதனை என்று தன்னுடைய சுயரூபத்தை காட்டுகின்றார். அவனுக்கு தன்னுடைய நினைவு வருகின்றது. போன ஜென்மத்தில் நாம் செய்ததனுடைய விளைவு இன்று வினையாக நம் முன் நிற்கின்றதே, யக்ஷி வடிவில் என்று நடுங்கி போகின்றார். உடனே என்ன பண்ண கத்துறான். உடனே ஊர் மக்கள் வருகின்றார், தம்பி அமைதியாக இரு, விடிந்ததும் கூட அனுப்ப விடுகின்றோம் என்று. உடனே சொல்றாங்க, அம்மா அவளுடைய யக்ஷி, அவளுடைய புத்தி வேலை செய்கிறது. ஐயா, இவர் கையிலே இருக்கின்ற குருவாலை கொண்டு என்னை கொல்ல முற்படுகின்றார், எப்படியாவது அதை அகற்றிவிட வேண்டும் என்று கூறுகின்றார். பெரியவர்கள் என்ன கத்தியை வைத்து மிரட்டுகின்றாயா, மனைவியையே மிரட்டுகின்றாய், கூடடா என்று அந்த கத்தியை வாங்கி குருவாலை வாங்கி விடுகிறார். ஐயோ நான் தரமாட்டேன் தரமாட்டேன் என்று வலுக்கட்டாயமாக பிடிக்க விடுகிறார். நிராயுதபாணியாக நிற்கின்றார். யக்ஷியுடைய குரூர பார்வை, மோகன புன்னகை. அவன் அருகே வருகின்றார், கதவை சாத்துகின்றார், அவனை நெருங்குகின்றார். தன்னுடைய கரத்தை கொண்டு அவன் கழுத்தை பிடித்து அவனை குழித்து கொன்று ஒழித்து விடுகின்றார். பல ஜென்மமாக இருந்த பகை தீர்ந்தது. யக்ஷி கதறுகின்றார், கத்துகின்றார், ஆனந்த குதியலாடுகின்றார். ஊரே நடுங்குகின்றது. நேராக ஓடுகின்றார். காளியிடம் சொல்ற, அம்மா உன்னுடைய அருளால உன் வார்த்தையினால் காத்திருந்தேன், பழிபாவம் தீர்ந்து விட்டது தாயே என்று அவர் அந்த பத்திரகாளி முன்பு நிற்கின்றார்.
அதுக்குள்ள ஊர் மக்கள் ஓடி வந்து பார்த்தால் கொலை உயிருமாக குற்றுயிருமாக இறந்து மடிந்த அந்த வணிகனை பார்க்கின்றார்கள். ஐயோ, தவறு இழைத்து விட்டோமே, இவன் மனைவி என்று நினைத்து ஒரு யட்சியிடம் இவனை ஒப்படைத்து விட்டோமே என்று நினைத்து அவர்களும் தங்கள் உயிரை இழந்து விடுகின்றார்கள் நெருப்பிலே விழுந்து. இன்றும் பழையனூர் இந்த யக்ஷியினுடைய கதையை நமக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றது. அன்னை பராசக்தி திருவாலங்காடு ஒரு மணி இங்கெல்லாம் போகணுங்க. கணவனாலோ மனைவியினாலோ பாதிக்கப்பட்டவர்கள், ஏதோ ஒரு மனிதர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்கலங்கி நிற்கும் பொழுது, கதறி நிற்கும் பொழுது, தீர்ப்புகள் கிடைக்கும் பொழுது, நியாயமாக நம்ம தீர்ப்புக்கு வாசிக்கப்படும் பொழுது நீங்கள் சென்று நிற்க வேண்டிய இடம் பழையனூர். பழையனூர் பத்ரகாளியினுடைய நில்லுங்க, ஆலயம் இல்லை, கண்களை கண்ணீரோடு முறையிடுங்கள், மனதார நில்லுங்கள். அதே நேரம் திருவாலங்காடு ஈசனையும் திருவாலங்காட்டு காளியையும் வழிபாடு செய்வீர்களானால் துன்பம் இல்லை, துயரம் இல்லை, வேதனை இல்லை, ஏமாற்றம் இல்லை, துரோகம் இல்லை. அதைத்தான் இந்த யக்ஷி காலம் கடந்து பழையனூர் நீலி, அதைத்தான் பழையனூர் யக்ஷியாக நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இது கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அளவோடு இருங்க, நிதானமாக இருங்க. அவ்வாறு இருந்து விடுவீர்களானால் பாவத்திலேயே பெரிய பாவம் ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி. அந்த வகையில் இருக்கும் பொழுது ஒரு முறை திருவாலங்காடு சென்று என் அன்னை காரைக்கால் அம்மையார் திருவாலங்காட்டு ஈசன் நடனத்தை தரிசித்த அற்புதமான ஒரு பூமி. ஒரு முறை சென்று வணங்கி நின்று பாருங்கள்.